வணக்கம் மக்களே, இது உங்கள் youtube pandi channel. நான் வந்து அடோபி ஈவெண்ட் இருக்குது அப்படின்றதுனால பெங்களூர் நான் விசிட் பண்ணியிருந்தேன். பெங்களூர் விசிட் பண்ணும்போது எங்கள் டீமோட சேர்ந்து தங்குறதுக்கு ஒரு இடமா வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதாவது homestay இந்த மாதிரி டைப் ஆஃப் ஒரு வீடு. ஸோ எங்களுக்கு கிடைச்ச ஒரு வீடு எங்களுக்கு பார்த்தோன்னே ரொம்ப இம்ப்ரெசிவ் ஆயிடுச்சு. வெறும் சின்ன இடத்துல எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக பார்க்க அழகாக வீடு கட்டலாம் அப்படின்றத இந்த வீடியோ பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து ஒரு ஹோம் டூர் மாதிரி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வீடு வந்து பெங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு மெயினான ஒரு ஏரியாவில் இருக்குது. அந்த ஏரியா வந்து லொக்கேஷனை வந்து நான் கமெண்ட்டில் நான் டிஸ்கிரிப்ஷனில் பிங் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த வீடு வந்து ஒரு ரெண்டு சென்ட்டுக்கு கம்மியாக தான் இருக்கும். ரொம்ப சின்ன ஒரு இடத்துல கட்டப்பட்ட ரொம்ப காம்பேக்டான அழகான வீடு. இருக்க ஸ்பேஸை எவ்வளோ அழகாக பயன்படுத்தணுன்றதுக்கு காட்டியிருக்காங்க பாருங்கள். உள்ளே என்ட்ரு ஆனோடனே உள்ளே வந்து டிவி பண்ணுறதுக்கான ஒரு போர்ஷன் இருக்குது. அந்த இடத்துல ரைட் சைடில் வந்து படிக்கட்டு வச்சுருக்காங்க மேலே போகிறதுக்கு. அதுக்கு பக்கத்தில் சோஃபா போட்டு ஒரு சின்ன சிட் அவுட் மாதிரி ரெடி பண்ணி பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வீட்டில் மொத்தம் மூணு பெட்ரூம் இருக்குது. அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இங்கே பாருங்கள், இது ஹாலு. ஹாலில் ஏசி வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. அப்படியே பக்கத்தில் வந்தோம் அப்படின்னா இந்த சைடு வந்து படி இருக்குது, மாடிக்கு போகிற படி. இங்கேருந்து நம்ம மேலே போகிறோம் அப்படின்னா மேலே போகலாம். லெஃப்ட் சைடு உள்ளே நுழைஞ்சோம் லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டைனிங் டேபிள் உட்கார ஏரியா. அதுக்கு எதிரில் கிச்சன் இருக்குது. நாங்கள் வந்து இந்த ரூம் செக்இன் பண்ணும்போதே உள்ளே வந்து ரொம்ப நீட்டாக வந்து பராமரித்து வச்சுருந்தாங்க. இந்த வீடை வந்து இன்னொருத்தவங்க வாங்கி அதை வந்து ரெனோவேட் பண்ணி இப்போ தான் வந்து செகண்ட் டைம் நாங்கள் தான் வந்து ரெண்டாவது ஆளுங்க இங்கே வந்து யூஸ் பண்ணுறது. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது. இங்கே வந்து நாங்கள் ஃபிஷ்ஷு சிக்கன் எல்லாமே வந்து சமைச்சிட்டு எங்களுக்கான சாப்பாடெலாம் நாங்களே ரெடி பண்ணிக்கிட்டோம். ரொம்ப எல்லா பொருளும் இங்கே இருந்துச்சுங்க. பாத்திரத்துலேருந்து கரண்டி தட்டு எல்லாமே இங்கே இருந்தது. கீழே இருக்கக்கூடிய பெட்ரூம் இது. பெட்ரூம் போகிறதுக்கு முன்னாடியே ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. இது வந்து கீழே இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூம். இங்கே வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து ஸ்டே பண்ணிட்டாங்க. உள்ள பெட்ரூமோட இன்டீரியர் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருந்தது. கிளாஸ் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் லைட்டிங்ஸ்லாம் ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்குது. அந்த கர்டன்ஸு எல்லா ரூம்லேயும் வந்து டிவி வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. டிவி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எங்களுக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. பெயிண்ட் ஸ்கீமாக இருக்கட்டும், உள்ள அந்த அந்த உடன் டோர் டோர் செட் பண்ணது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ இதை வந்து நம்ம சேனலில் போடலாம். நான் வீடு கட்டினாலுமே வந்து இந்த மாதிரியான ஒரு செட்டப்பில் தான் வந்து நான் வீடு கட்டணும். ஏன்னா ஸ்பேஸை வந்து எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்றத அந்த வீட்டில் நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த வீட்டில் மேலே ஏறி போனோம் அப்படின்னா படி படிக்கு அந்த ஒரு ஸ்டேஜ் உள்ளே போன உடனே வந்து ஒரு ஆள் உயர கண்ணாடி வச்சுருக்காங்க. அந்த கண்ணாடிக்கு ஆப்போசிட்டில் நம்ம ஏறி நடந்து போனோம் அப்படின்னா அங்கிட்ட வாஷிங் மிஷின் வைக்கக்கூடிய ஏரியா வச்சுருக்காங்க. அங்கே துணிலாம் துவச்சிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது அந்த இடம். அங்கேருந்து பின்னாடி வந்து அந்த வாஷிங் மிஷின் அந்த தண்ணிலாம் வந்து வெளியில் போகிறதுக்கு பைப்லாம் செட் பண்ணி பக்காவாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறது தான் கரெக்டான ஒரு பிளானு. அதுக்கு பக்கத்தில் கதவு இருக்குது. வெளில திறந்தோம்னா பால்கனி மாதிரி ஒரு செட்டப் இருக்குது. ஸோ அந்த பால்கனியில் வந்து துணிலாம் காய போகிறதுக்கு நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. பட் யூஸ் பண்ணல, ஏன்னா மாப் போடாமல் ஒரு மாதிரி தூசியாக இருந்தது. அதனால் அந்த இடத்த நாங்கள் யூஸ் பண்ண முடியல. பக்கத்தில் ஜன்னல் பக்கத்தில் ஒரு பால்கனி மாதிரி இருக்குது. பட் அது எந்த விதத்தில் யூஸ் ஆகும்னு தெரில. பட் கதவு வச்சுருக்காங்க அந்த சைடு, அதை லாக் பண்ணியிருந்தது. அதனால் அங்கிட்ட நாங்கள் போக முடியல.
இந்த வாஷிங் மிஷின் பக்கத்தில் இருக்க கதவை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு இந்த சைடு திரும்பணும் அப்படின்னா ரெண்டு ரூம் இருக்குது. ரைட் சைடு ஒரு ரூமு, லெஃப்ட் சைடு ரூம் வச்சுருக்காங்க. ரெண்டுமே சூப்பராக இருக்குது ரூம். ஆக்சுவலாக அந்த இடத்துல ரெண்டு மூணு பெயிண்டிங்லாம் வேறு வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்ததுங்க. நம்ம பெயிண்டிங்காக இருக்கட்டும், ஏதாவது ஃபோட்டோஸை மாட்டுறோம் அப்படின்னாலும் எந்த இடத்துல மாட்டுறோம் அப்படின்ற அந்த பொசிஷனிங் இருக்குது பாருங்களேன், அது ரொம்ப முக்கியம். இதில் வந்து ரெண்டு ரூம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதில் லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய ரூம் வந்து பெரிய ரூம். இதில் வந்து பாத்ரூம் டாய்லெட் அட்டாச்சாக இருக்குது. ஸோ அது போக வந்து என்னென்னா அந்த கபோர்டு வந்து செட்டப் வச்சுருக்காங்க நம்ம திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு. அது போக இங்கே ஒரு பெரிய டிவி இருக்குது, பெட் இருக்குது. இதுவும் வந்து ஏசி ரூம் தான். ஸோ இதுவும் வந்து இங்கே ரெண்டு பசங்க ரெண்டு பேர் தங்கியிருந்தோம். ஸோ அதுக்கு எதிரில் வந்து இன்னொரு ரூம் இருக்குது. இந்த ரூம் தான் வந்து என்னோட ரூம். நானும் என் ஃப்ரெண்டும் தங்கியிருந்தோம் உள்ள. ஸோ இதுக்குள்ளேயே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ரூமில் வந்து எலக்ட்ரிக்கல் பிரச்சனை இருந்ததுனால ஃபேன் மட்டும் ரொம்ப ஸ்லோவாக இருந்துச்சு. பட் ரூமோட செட்டப் சூப்பராக இருந்தது. இந்த homestay பற்றின டீட்டெயில்ஸு, ஃபோன் நம்பரு, அதுக்கப்புறம் எப்படி காண்டாக்ட் பண்ணணும், எவ்வளோ ட எங்களுக்கு அமௌண்ட் ஆச்சுன்னா ரெண்டு நாளைக்கு சேர்த்து பதினாலாயிரரூபா வந்துருந்தது. ரொம்ப அஃபோர்டபுள் தாங்க. மொத்தம் எட்டு பேர் தங்கியிருந்தோம். ஸோ அதனால் எங்களுக்கு ரொம்ப பக்காவாக யூஸ் ஆச்சு. உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்ம நம்பர் தரேன், காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.